அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுகந்தி. எனக்கு திருமணமாகி இரண்டு மாதங்கள் தான் ஆகிறது. இந்த இரண்டு மாதங்களில் என் புகுந்த வீட்டில் நான் கண்டது எல்லாமே என் மனதை உலுக்கியது. நான் நரகத்தில் படித்து வளர்ந்த பெண். நான் எம்ஏ வரை படித்திருக்கிறேன். எனது கணவர் அகில் கிராமத்தில் படித்து வளர்ந்தவர். என் அம்மாவின் நெருங்கிய தோழியின் மகன்தான் அவர். நான் சிறு வயதில் இருக்கும்போதே எங்கள் இருவருக்கும் திருமணம் நிச்சயம் பேசி முடித்தனர். திருமணத்திற்கு பிறகு நான் கிராமத்திற்கு வந்திருந்தேன். என் வாழ்க்கையை இங்கே மிகுந்த ஆ ஆறுதலுடன் அமைதியுடனும் கழிப்பேன் என்று நான் நினைத்தேன். ஆனால் இங்குள்ள மக்களின் வாழ்க்கை முறையும் வழிகளும் மிகவும் விசித்திரமாக இருந்தன. இதுவரை எல்லாம் நன்றாக தான் இருந்தது. ஆனால் என் கணவரின் அண்ணன் எனக்கு அத்தான் முறை. அவரின் அணுகுமுறை சற்று வித்தியாசமாக இருந்தது. அவரை பார்த்தாலே எனக்கு ஒரு விசித்திரமான உணர்வும் ஏற்படும். அவரை போன்ற ஒரு மனிதனை என் குடும்பத்தில் வேறு யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். என் கணவரின் அண்ணி எனக்கு அக்காள் முறை. அவள் தனது கணவரை மிகவும் நேசித்தாள். அவள் எப்போதுமே தனது கணவரை சுற்றி சுற்றியே வருவாள். எனது அத்தானின் உடல் ஒரு மல்யுத்த வீரரின் உடலைப் போல இருந்தது. முதல் முறையாக நான் அவரை பார்த்தபோது கொஞ்சம் கூச்சப்பட்டேன். அவர் இறுக்கமான உடலை கொண்டிருப்பதால் அவர் ஜிம் போன்றவற்றிற்கு செல்வார் என்று நான் நினைத்தேன். ஆனால் என் கணவரோ இல்லை, அவர் வீட்டிலும் தோட்டத்திலும் கொஞ்சம் வேலை செய்வார், இதை தவிர அவன் வேறு எந்த வேலையும் செய்வதில்லை என்றும் சொன்னார். என் கணவர் காலையில் சாப்பிட்ட பிறகு வீட்டை விட்டு வெளியேறி இரவில்தான் திரும்புவார். அவர் வீட்டிற்கு வந்த பிறகு என்னிடம் மிக குறைவாகவே பேசுவார். அவர் தன்னுடைய சொந்த வேலையை பார்த்தும் கொள்வார். அதனால் நானும் என் சொந்த வேலையை பார்த்து கொள்வேன். எங்களுக்குள் எந்த விதமான உரையாடலும் இருக்காது. ஆனால் என் அத்தான் இவருக்கு நேர் எதிர். அவர் தனது மனைவியுடன் சிரித்து பேசி கொண்டிருப்பார். அவள் அவருக்கு விதவிதமாக சமைத்தும் பரிமாறுவாள். அவர் முற்றத்தில் விரிக்கப்பட்ட கட்டிலில் உட்கார்ந்து சிறிது நேரத்திலேயே அனைத்து விதமான சாப்பாட்டையும் முடித்து விடுவார். அவரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த நபர் எப்படி இவ்வளவு சாப்பிட முடியும் என்றும் நான் யோசித்தேன். இதுவரை அந்த நபரை பொறுத்து கொண் இதுவரை அந்த நபரை பொறுத்து கொண்டது என் அக்காவின் தைரியம்தான். எங்களுக்கு திருமணமாகி இரண்டு மாதங்கள் ஆகின்றன. ஆனால் இதுவரை கணவன் மனைவி போன்ற புரிதலை எங்களால் வளர்த்து கொள்ள முடியவில்லை. நான் அதிகமாக படித்து என் கணவர் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்ததால் இப்படி இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். என் அத்தானும் அக்காவும் உட்கார்ந்து பேசுவதை பார்க்கும் போதெல்லாம் என் அத்தான் தனது மனைவியிடம் பேசுவது போல என் கணவரும் என்னிடம் அன்பாக பேச வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் என் கணவர் அவரது சகோதர சகோதரனிடமிருந்து எப்படி அதை கற்றுக்கொள்ள முடியும்?
என் அத்தானுக்கும் அக்காவுக்கும் இடையே நிறைய அன்பும் இருப்பதை நான் கவனித்தேன். அக்கா தனது கணவரை நிறைய புகழ்ந்தும் பேசுவாள். கணவர் வீட்டிற்கு வந்தவுடன் அவரை கவனித்துக் கொள்வாள். எனது அத்தான் வீட்டில் இரண்டு ஜோடி கழுதைகளையும் வளர்த்து வந்தார். அவற்றை அவர் மிகவும் கவனித்தும் கொண்டார். ஒரு நாள் இரவில் ஏதோ வேலையாக நான் முற்றத்திற்கு வந்தபோது முற்றத்தின் பின்புறத்தில் பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்டது. நான் கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த நேரத்தில் எல்லோரும் தூங்குவார்களே, என் அத்தான் எதற்காக விலங்குகள் பூட்டிய அறைக்குள் செல்கிறார் என்று பார்க்க மெதுவாக அறையின் பின்புறம் பகுதிக்கு சென்றேன். நான் முன்னோக்கி நகர்ந்து அந்த காட்சியை பார்த்தவுடன் என் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. என் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. என் அத்தானின் கண்கள் என் மீது படுவதற்குள் நான் பயந்து உடனடியாக பின்னால் ஓடினேன். ஆனால் என் கால் வெளியே வைக்கப்பட்டிருந்த பானையில் மோதியது. நான் விழாமல் தப்பித்தேன். ஆனால் அந்த பானை விழுந்துவிட்டது. உடனே என் அத்தான், யார் அங்கே, முன்னால் வா என்று தனது கனமான குரலால் கத்தினார். ஆனால் நான் அங்கே நிற்கவில்லை. என் முழு உள்ளமும் வியர்வையில் நனைந்திருந்தது. நான் அறைக்குள் ஓடி கதவையும் பூட்டிவிட்டு கதவின் பின்னால் நின்று ஆழமாக சுவாசிக்க ஆரம்பித்தேன். என் கணவர் எதுவும் தெரியாமல் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். என் அறைக்கு வெளியே காலடி சத்தமும் கேட்டது. நான் அவரை பார்க்க அங்கு சென்றிருப்பேனோ என்று என் அத்தான் சந்தேகித்திருக்கலாம் என்ற எண்ணத்தில் நான் நடுங்கிக் கொண்டிருந்தேன். காலையில் எப்படி அறையை விட்டு வெளியே வந்து அவர் முகத்தில் முழிப்பேன் என்றும் யோசித்தேன். நான் உட்கார்ந்து தண்ணீர் குடிக்கும்போது என் அத்தான் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தார் என்று நினைக்கும் பொழுது எனக்கு வாந்தி வருவது போல இருந்தது. காலை எழுந்ததுமே என் அக்காவிடம் இதை பற்றி பேசலாம் என்று நான் நினைத்தேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? அவளுக்கு அவளுடைய கணவரின் நடவடிக்கைகளை பற்றி தெரியுமா இல்லையா? நான் அக்காவின் கண்களை பார்ப்பதை முற்றிலுமாக தவிர்த்து வந்தேன். நானும் என் அக்காவும் காலை உணவை தயாரித்து எங்கள் கணவர்களுக்கு கொடுத்தோம். சகோதரர்கள் இருவருமே ஒன்றாக அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அத்தான் என்னை மிகவும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். அவர் கண்களில் சூட்டை நான் உணர முடிந்தது. ஆனால் நான் என் தலையை குனிந்து வைத்திருந்தேன். காலை உணவை கூட சரியாக சாப்பிட முடியவில்லை. என் கணவரும் அத்தானும் வீட்டை விட்டு வெளியேறியவுடன் நான் நேராக என் அக்காவின் அறைக்கு சென்றேன். அக்கா ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டே தன் படுக்கை விரிப்பை சரி செய்து கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும் அவள், வா சுகந்தி வா, வந்து உட்காரு என்றாள். நான் இல்லை, நான் உட்கார வரவில்லை. உண்மையில் நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன் என்றேன். என் அக்கா, ம் சொல்லு, என்ன விஷயம், ஏன் இவ்வளவு கவலையாக இருக்க என்று கேட்க ஆரம்பித்தாள். நேற்றிரவு நான் பயத்துடன் பார்த்த அந்த காட்சியை என் அக்காவிடம் சொன்னேன். நான் சொன்னதை கேட்டு அவள் ஆச்சரியத்துடனும் அவ நம்பிக்கையுடனும் என்னை பார்ப்பாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் அடுத்த கணமே அவள் மிகவும் விசித்திரமாக சத்தமாக சிரித்தாள்.
அறை முழுவதும் அவளுடைய சிரிப்பால் எதிரொலித்தது. அவளுடைய சிரிப்பு என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. அக்கா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். என் இரு கண்களால் அவர் கழுதையில் பால் கறப்பதை நானே பார்த்தேன் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டதுமே அவள் என் க கழுத்தை பிடித்து, நீ ஒரு நரக பெண், புத்திசாலியாகவும் எல்லாவற்றையும் அறி அறிந்தவளாகவும் இருப்பாய் என்று நான் நினைத்தேன். ஆனால் நீ ஒரு பெரிய முட்டாள் என்றாள். அக்காவின் இரட்டை அர்த்த வார்த்தைகள் என்னை மிகவும் எரிச்சலடைய செய்தன. நான், நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்கள் கணவர் கழுதை பால் குடிப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க ஆரம்பித்தேன். பிறகு என் அக்கா சிரித்து கொண்டே, ஆமாம், எனக்கு தெரியும். என் கணவர் என் அறிவுரைப்படிதான் குடிப்பார் என்றாள். இந்த அறிவுரையை நானே அவருக்கு கொடுத்திருந்தேன். அதனால்தான் அவர் உடல் வலிமை உள்ள ஒரு மனிதனைப் போல இருக்கிறது. உன் அத்தானை பாரு, அவரது வலிமையும் ஆண்மையும் இந்த முழு கிராமத்திலும் முழு குடும்பத்திலும் யாருக்கும் இல்லை. பத்து பேர் சேர்ந்து செய்ய முடியாத வேலைகளையெல்லாம் என் கணவர் செய்வார். இதற்கு அந்த கழுதை பால் மட்டும்தான் காரணம். நீ என்னை நம்பினால் உன் கணவருக்கும் ஒரு கிளாஸ் பால் கொடுத்துவிட்டு இரவில் உன் கணவரின் மாயாஜாலத்தை பார். நான் கண்களை மூடிக்கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கும் போது அக்கா இதை சொன்னாள். நான் உடனடியாக இல்லை என்று தலையை ஆட்டினேன். அக்காவின் வார்த்தைகள் என் மனதில் எதிரொலித்தன. நான் அவர்களின் அறையிலிருந்து திரும்பி வந்தேன். மீண்டும் மீண்டும் என் அத்தானின் அந்த மல்யுத்த வீரர் போன்ற ஆளுமை என் கண்களுக்கு முன்பாகவே மின்னியது. என் அத்தான் உண்மையிலேயே தினமும் கழுதை பால் குடித்தாரா? ஆனால் ஏன் இந்த வார்த்தைகள் என் மனதில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின. எனக்கு திருமணமாகி சில மாதங்களே ஆகியிருந்தன. அப்போது என் அக்காவின் உடல்நிலை மோசமடைய தொடங்கியது. ஒரு நாள் உணவு சமைக்கும் போது அவள் மயங்கி விழுந்தாள். நான் உடனடியாக என் கணவரை அழைத்தேன். என் அத்தானும் என் கணவரும் வீட்டிற்கு வந்தார்கள். என் அக்காவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அங்கே டாக்டர் சொன்ன விஷயம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. என் அக்காவுக்கு மூளையில் கட்டி இருந்தது. என் அத்தானுக்கு இந்த செய்தி தெரிந்ததும் அவர் சத்தமாக அழத் தொடங்கினார். அவர் இப்படி அழுவதை நான் பார்த்தது இதுவே முதல் முறை. எப்போதும் அவர் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும். அவர் எப்போதுமே சிரித்து கொண்டே இருப்பார். ஆம், அவர் தனது மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் இப்படி அழுவதை பார்த்து என் கண்களும் ஈரமாகின. இருவருக்கும் இடையே நிறைய அன்பு இருந்தது. தனது மனைவி இப்படி கஷ்டப்படுவதை அவரால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நான் அக்காவுக்கு முழுமையாக சேவை செய்யவும் ஆரம்பித்தேன். அவளுக்கு சிறந்த மருந்துகளை கொடுக்கப்பட்டிருந்தன. அன்று இரவு நான் அவளுக்கு பாலை சூடாக்கி பாலில் பாதாம் பால் பருப்பு போட்டு நான் அவளுக்கு அதை குடிக்க கொடுத்தேன். என் அத்தான் வெளியே வந்தார். என் கையில் பால் கிளாஸை பார்த்ததும் அவர், நீ யாருக்காக இந்த பாலை கொண்டு போகிறாய் என்று கேட்டார். நான் பயத்துடன், இது என் அக்காவுக்காக என்று சொன்னேன். அவர் உடனடியாக கிளாஸை தள்ளிவிட்டு, இல்லை, இவளுக்கு இந்த சாதாரண பாலெல்லாம் தேவையில்லை, என் அன்பு அவளுக்கே போதும் என்றார்.
அவர் அந்த பால் கிளாஸை திருப்பி அனுப்பினார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் என் அத்தான் வீட்டின் பின்புறம் சென்றார். அவர் ஒரு கிளாஸில் கழுதை பாலை ஊற்றி வெளியே எடுத்ததை நான் என் கண்களால் பார்த்தேன். அவர் தனது அறைக்கு சென்று விட்டார். அவரது மனைவியும் கழுதை பால் குடிப்பாரா என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன். இது என்ன விஷயம்? நான் இப்படி யோசித்து கொண்டிருந்தேன். நான் என் அறைக்கு வந்தபோது என் கணவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். நான் மிகவும் கோபமாக இருந்தேன். திருமணமாகி பல மாதங்களான போதிலும் என் கணவர் என்னிடம் அன்பாக பேசவில்லை. நான் அவரிடம் அன்பாக பேச முயற்சித்தாலோ அல்லது அவரிடம் சென்றாலோ அவர் என்னை தள்ளிவிட்டு தூக்கம் வருவதாக சொல்வார். இந்த விஷயம் எனக்கு பாரமாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் கணவர் என்னுடன் நேரம் செலவிட விரும்பாதது எனக்குள் இருந்த ஒரே குறை. ஒருவேளை என் கணவர் வேறு ஒரு பெண்ணை விரும்புகிறாரோ, அதனால்தான் அவர் என்னை அவரிடமிருந்து விலகி வைக்கிறாரா என்றும் நான் நினைக்க ஆரம்பித்தேன். இந்த கேள்விக்கு என் கணவனிடமிருந்து பதில் பெறுவது என்றும் நான் முடிவும் செய்தேன். எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்கும் ஒரு வாழ்க்கை இருந்தது. எனக்கும் சில ஆசைகளும் இருந்தன. என் கணவர் மீது எனக்கு உரிமைகளும் இருந்தன. என் கணவர் எழும்பிய போது என் அத்தானின் அறையிலிருந்து அலறல் சத்தம் கேட்டது. என் அக்கா மிகவும் மோசமாக கத்தினாள். அவள் கத்துவதை கேட்டு என் கணவரும் எழும்பி உட்கார்ந்தார். நான் அவங்க ரூமை நோக்கி ஓடினேன். என் அக்கா இன்னும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. கதவை திறந்து உள்ளே போகணும்னு தோணுச்சு. அப்புறம் அது சரியா வராதுன்னு நான் கதவை தட்டி என் அக்காவை கூப்பிட ஆரம்பித்தேன். அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் கத்துறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் கதவு திறந்ததும் எனக்கு ஆ அதிர்ச்சியாக இருந்தது. என் அக்கா இரத்த வெள்ளத்தில் மூழ்கியிருந்தாள். என் அத்தானும் அதிர்ச்சியடைந்தார். அவர் தனது மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். ஆனால் அவளுடைய மூளையில் ஒரு நரம்பு வெடித்து இரத்தம் வர தொடங்கியது. அதனால் அவள் எங்களை விட்டு சென்று விட்டாள். என் அக்காவின் மறைவு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என் அத்தானும் துக்கத்தால் பலவீனமடைந்து விட்டதாக தோன்றியது. பல நாட்களாக அவர் யாரிடமும் பேசக்கூட இல்லை. அவர் தனது சொந்த உலகில் தொலைந்து போயிருந்தார். இப்போது அவருக்கு உணவளிக்கும் பொறுப்பு என் மீது விழுந்துவிட்டது. அவர் அதிகாலையில் எழுந்திருப்பார். அதற்கு முன்பாக நான் அவருக்கு விதவிதமாக சமையல் செய்ய வேண்டியிருந்தது. என் கைகள் வலிக்கத் தொடங்கியது. ஆரம்பத்தில் நான் அவரது பொறுப்புகளை நிறைவேற்றி கொண்டே இருந்தேன். ஆனால் படிப்படியாக நான் மிகவும் மோசமாக உணரவும் ஆரம்பித்தேன். என் கணவர் என் மீது எந்த ஆர்வமும் காட்டவில்லை. அவர் ஏற்கனவே என்னை மன உளைச்சலில் செய்து கொண்டிருந்தார். அன்று நான் என் கணவரிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவர் வேறு யாரையாவது விரும்புகிறாரா, அல்லது நான் அசிங்கமாக இருக்கிறேனா? அவர் ஏன் என்னை விட்டு விலகி இருக்கிறார்? நான் அருகில் வர முயற்சித்தால் கூட அவர் என்னை தள்ளிவிட்டு செல்லிவிடுவார். அன்று இரவு என் கணவர் வீடு திரும்பிய போது இரவு உணவிற்கு பிறகு தனது சகோதரனுடன் அமர்ந்தார். தன் மனைவி இறந்ததிலிருந்தே அவர் கழுதை பால் குடிப்பதை நிறுத்திவிட்டதையும் தான் கவனித்தேன்.
என் கணவர் உயிருடன் என் அக்கா உயிருடன் இருக்கும் வரை அவர் தினமும் கழுதை பாலை குடிப்பார். ஆனால் அவள் இறந்த பிறகு அவர் கழுதை வளர்த்ததையே மறந்துவிட்டார் போல. அன்று இரவு அவர் என் கணவருடன் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். நான் அறையில் என் கணவருக்காக காத்திருந்தேன். என் கணவர் அறைக்குள் வந்ததுமே அவர் உடனடியாக படுக்கத் தொடங்கினார். ஆனால் நான் அவரை தடுத்தேன். நான் சென்று அவர் முன் அமர்ந்ததும் அவரும் அதிர்ச்சி அடைந்து என்னை பார்த்து, இது என்ன என்றார். ஹே சுகந்தி, ஏன் என்ன அப்படி பார்க்கிறாய் என்றார். நான் என் கணவரிடம் இரண்டு வார்த்தைகளில் சொன்னேன். உண்மை உண்மை என்னன்னு சொல்லுங்கள். என்னை உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை உங்கள் மனசில் வேற யாராவது இருக்காங்களா? இப்படி சொல்லி என் குரலில் என் குரல் கண்ணீர் வடித்து போச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் கண்ணீரை அடக்கி வச்சேன். என் கணவர் கணவர் நான் சொல்லதை கேட்ட பிறகு என் கைகளை பிடித்து கொண்டு, அப்படி எதுவும் இல்லை, நீதான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் பொண்ணு, கடைசி பொண்ணும் கூட. உன்னை தவிர வேறு யாரையுமே நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. ஏன் இப்படி நினைக்கிற என்றார். உன் முன்னாடி நான் என்னை தாழ் தாழ்வாக கருதுகிறேன் என்றார் என் கணவர். என் கணவரோடு இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு நான் உடனே என் கையை அவர் உதடுகளில் வைத்து, இல்லை, நீங்கள் என் கணவர், நான் உங்களை மதிக்கிறேன், என் இதயத்தில் உங்களுக்கு மீது நிறைய அன்பும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் எப்படி என்னை விட்டு விலகி உங்களுடைய உரிமைகளை பறிக்காமல் இருக்கிறீர்களே, இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்று நான் கேட்டேன். என் கணவர் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை. என்னை தவிர்த்துவிட்டு மீண்டும் தூங்கிவிட்டார். திடீரென்று ஏன் இப்படி செய்தார்? அவர் என்னிடமிருந்து மறைக்க விரும்பிய ஏதோ ஒன்று இருந்தது. நானும் மறுபணம் முகம் சுளித்து படுத்து கொண்டேன். என் அக்கா இறந்ததிலிருந்து என் அத்தான் மிகவும் பலவீனமாக தெரிந்தார். அவரது உடல் தளர்வாக தெரிந்தது. அவரது நிறமும் வெளிரிந்து போய் மிகவும் பலவீனமாக தெரிந்தது. அவர் எப்போதுமே இருமினார். உடல்நிலை சரியில்லாமலும் இருந்தார். அவரது மனைவியை பிரிந்ததால் அவர் இந்த நிலைமையை அடைந்திருக்கலாம். காலை வந்ததும் நான் மீண்டும் வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்தேன். அன்று மாலை மிகவும் விசித்திரமான ஒன்று நடந்தது. திடீரென கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அந்த நேரத்தில் என் வீட்டில் யாரும் இல்லை. நான் கதவை திறந்தபோது என் அத்தான் அங்கே நிற்பதை நான் பார்த்தேன். என் கணவர் அவருடன் வரவில்லை. என் கணவர் எங்கே என்று என் அத்தானிடம் கேட்டேன். அவர் நிலத்தில் ஏதோ வேலை செய்து கொண்டிருப்பதாக சொன்னார். சிறிது நேரத்திலேயே திரும்பி வருவேன். இதை சொல்லிவிட்டு அவர் அறைக்குள் சென்று பின்னர் தனது துணிகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றார். நான் முற்றத்தை துடைக்க ஆரம்பித்தேன். அவர் குளித்துவிட்டு வெளியே வந்தபோது அவர் ஒரு பனியன் மட்டுமே அணிந்திருந்தார். அவரை பார்த்ததும் நான் ஒரு கணம் திகைத்து போனேன். நான் உடனே முகத்தை திருப்பிக் கொண்டு அறைக்குள் சென்றேன். ஆனால் என் மனம் அதன் சொந்த உலகில் மூழ்கியிருந்தது.
பின்னர் பல நாட்களுக்கு பிறகு அவர் வீட்டின் பின்புறம் சென்றார். அவர் திரும்பி வந்தபோது ஒரு வாளி நிறைய பாலை கொண்டு வந்தார். அது கழுதையிலிருந்து எடுத்த பால் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும். அவர் சிறிது நேரத்தில் முழு வாளி பாலையுமே குடித்து விட்டார். மீசையிலிருந்து பாலையும் சுத்தம் செய்துவிட்டு முற்றத்தில் அமர்ந்து ஏப்பம் விட்டார். நான் வேலையில் மும்முரமாக இருந்தேன். என் அத்தான் கூர்மையான கண்களால் என்னை பார்ப்பது போல நான் உணர்ந்தேன். அப்போது அவர் என்னை அழைத்த போது நான் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தேன். எனக்கு ஏன் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் என்னை அழைத்தபோது கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று நான் தயக்கத்துடன் சொன்னேன். அவர் என்னை தலை முதல் கால் வரை மிகவும் கவனமாக பார்த்துவிட்டு, இங்கே வா, என் அருகில் உட்கார் என்றார். என் முதுகுத்தண்டு வரை ஒரு உணர்வு ஒட்டி ஓடியது. நான் எப்படி அவருக்கு முன்னால் உட்கார முடியும்? நான் இன்னும் இதை யோசித்து கொண்டிருக்கும் போது மீண்டும் ஒரு முறை அவரது இடி முழக்க குரல் கேட்டது. உனக்கு கேட்கவில்லையா? இங்கே வந்து என் முன்னால் உட்காரு என்று எதிரொலித்தது. நான் பயந்து போய் அவருடன் பேசி அவர் அவருடன் போய் கட்டிலின் மறுபக்கத்தில் அமர்ந்தேன். அவர் கேட்ட கேள்வி என்னை பதட்ட பதட்டப்படுத்தியது. என் தம்பி அகில் உன்னை சந்தோஷமா வச்சிருக்கிறானா? அவன் உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கலையா என்றார். உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லு, நான் அவன் காதுகளை பிடுங்கி விடுவேன் என்றார். அவரின் இந்த வார்த்தைகளை கேட்டதுமே நான் உடனடியாக தலையை ஆட்டி, இல்லை இல்லை, அவனுடன் மிகவும் நன்றாக தான் இருக்கிறார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னேன். அவரிடம் மேலும் கேட்க விரும்பினார். ஆனால் நான் ஒரு சாக்குப்போக்கு சொல்லி சமையலறைக்கு சென்றேன். சிறிது நேரம் கழித்து என் கணவரும் வீடு திரும்பினார். ஆனால் நான் அதனால் நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். அன்று என் கணவர் வீடு திரும்பிய போது அவர் மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பது போல தோன்றியது. ஒருவேளை அவர் அண்ணன் அவருக்கு ஏதாவது விலக்கியிருக்கலாம். அதனால் தான் அவர் என்னிடம் வந்து மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் பேசத் தொடங்கினார். இனியும் தாமதிக்காமல் நாங்கள் இருவரும் எங்கள் உறவை முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன். திருமணமாகி ஒரு வருடம் ஆகியிருந்தது. இதுவரை எங்களுக்கு குழந்தை இல்லை. இப்போது அக்கம்பக்க பெண்கள் கூட இது என்ன, மூத்த சகோதரனுக்கும் குழந்தை இல்லை, தம்பிக்கும் குழந்தை இல்லை என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். அண்ணனுக்கு கல்யாணமாகி ஏழு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எந்த குழந்தையும் எந்தயுடைய குரலும் கேட்கல. தம்பி கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. இந்த விஷயம் பெண்களின் பேச்சை கேட்ட பிறகு எனக்கும் சற்று வருத்தமாக இருந்தது. அன்றிரவு நான் என் கணவரிடம் இதை பற்றி பேசிய போது என் கணவர் தனது ரகசியத்தை என்னிடமிருந்து மறைக்க விரும்பவில்லை. எனக்கும் என் சகோதரனுக்கும் ஒரு பரம்பரை நோய் இருப்பதாகவும் அதனால் நாங்கள் ஒருபோதும் குழந்தைகளை பெற முடியாது என்றும் அவர் என்னிடம் சொல்லத் தொடங்கினார். என் சகோதரர் திருமணம் செய்து கொண்டபோது அவருக்கு அதே பிரச்சனை இருந்தது. எனக்கும் அதே பிரச்சனை இருந்தது. என் கணவரின் இந்த வார்த்தைகளை கேட்டதுமே என் தலையே சுற்றியது. இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஒருவேளை அதனால்தான் என் கணவர் என்னை தவிர்த்து என்னை விட தாழ்ந்தவராக கருதி இருக்கலாம்.
உன் வாழ்க்கை என்னால் பாழாகிவிட்டது. உன் உரிமைகளை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றும் அவர் கூறினார். இதையெல்லாம் சொன்ன பிறகு அவர் உடனடியாக தலையை குனிந்தார். என் கணவருக்கு நோய் இருந்ததால் அவருக்கு குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் மன ரீதியாகவே அல்லது உடல் ரீதியாகவோ பிறவிலேயே குறைபாடுடன் பிறந்திருப்பார்கள். நான் என் கணவரின் கையை பிடித்து மிகுந்த பாசத்துடன் இந்த நோய்க்கு நிறைய சிகிச்சை இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் என் கணவரோ தனது கையை என்னிடமிருந்து விடுவித்து, ஆம், இதை செய்யலாம், ஆனால் மருத்துவர் சொன்ன சிகிச்சை முறை எனக்கு மிகவும் விரும்பத்தகாதது என்றும் கூறினார். அகில் மிகவும் அமைதியற்றவராக தெரிந்தார். இந்த நோய்க்கு என்ன சிகிச்சை என்று நான் அகிலிடம் கேட்டேன். என் கணவர் சொன்ன சிகிச்சையை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். தான் நான் தலையை ஆட்டி, என் வாழ்நாள் முழுவதும் குழந்தை இல்லாமல் இருக்க வேண்டியிருந்தாலும் என் கணவர் இதை செய்து செய்ய நான் ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னேன். இந்த நேரத்தில் நான் அமைதியாகிவிட்டேன். ஆனால் நேரம் செல்ல செல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க தொடங்கினேன். இந்த பிரச்சனையை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு பெண் மருத்துவரிடம் பேசினேன். இதுதான் சிறந்த தீர்வு என்று அவளும் என்னிடம் சொன்னதாக கூறினார். இதை நான் என் கணவரிடம் சொன்னபோது அவர் முற்றிலும் மறுத்துவிட்டார். இந்த சிகிச்சையை இந்த சிகிச்சையை எந்த வகையிலும் செய்ய அவர் தயாராக இல்லை. ஆனால் இப்போது நான் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. அன்று மாலை என் அத்தான் திரும்பி வந்தபோது அவர் கழுதையிலிருந்து பாலை கறக்க தொடங்கினார். அவர் பாலை எடுத்து வாளியில் போட்டவுடன் சமையலறையில் ஒரு எலி இருப்பதாக நான் உடனடியாக கத்த ஆரம்பித்தேன். பின்னர் அவர் பாலை அங்கேயே வைத்துவிட்டு சமையலறைக்கு வந்தார். அவர் எலி எங்கே என்று கேட்க ஆரம்பித்தார். அவர் எலியை தேடி அதை கொல்ல ஆரம்பித்த போது நான் பாலில் சிறிது பகுதியை எடுத்து என் அறையில் வைத்தேன். அவருக்கு எலி கிடைக்கவில்லை. ஆனால் எனக்கு பால் கிடைத்தது. அவருக்கு கூட முழு வாளியில் பால் குறைவாக இருப்பது தெரியவில்லை. என் கணவர் இரவில் வீட்டிற்கு வந்தபோது நான் சிரித்தேன். அவர் விரும்பவில்லை என்றாலும் இதுதான் என் கணவருக்கு சிகிச்சை. அந்த பாலை மருந்தாக குடிக்க வேண்டியது அவசியம். இரவில் நான் அந்த பாலை காய்த்து அதில் பாதாம் சேர்த்து என் கணவருக்கு கொடுத்தேன். என் கணவர் முதல் சிப் குடித்தவுடனே அவர் வாந்தி எடுக்க தொடங்கினார். பால் மோசமாக உள்ளது, இது கெட்டு போய்விட்டது, நீ எனக்கு கெட்ட கெட்டுப்போன பாலை கொடுத்தாய் என்றும் கூறினார். ஆனால் நானோ சொன்னேன், உங்கள் வாயில கெட்ட ருசி இருந்திருக்கும், இது முழுக்க முழுக்க புதுசாக இருக்கு. என் கணவர் ஒரு சில சிப்ஸ் மட்டுமே குடித்தார் ஒரு சில சிப்ஸ் மட்டுமே குடித்தார். அதன் பிறகு பலமுறை நான் கழுதை பாலை எடுத்து என் கணவருக்கு கொடுத்தேன். பிறகு நான் அவருக்கு பரிசோதனைகள் செய்தபோது அவருக்கு குறைபாடுகள் எல்லாம் நீங்கியிருப்பதைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். என் கணவர் அந்த அறிக்கையை எனக்கு காட்டிய போது நான் சிரித்தேன். இது ஒரு அதிசயம் என்று என் கணவர் சொன்னார். இப்படி நடக்கும்னு என்னால் நம்பவே முடியலை. இது இயற்கையாக நடந்திருக்கும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் உண்மை என்னன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும். சில மாதத்துக்கு பிறகு நான் கர்ப்பமாகிட்டேன்.
அப்புறம் கடவுள் எனக்கு வாழ்க்கையை பரிசாக கொடுத்தார். எனக்கு ஒரு அழகான மகனும் பிறந்தான். குழந்தை பிறந்த பிறகு எங்கள் வீட்டில் ஒரு பிரகாசம் இருந்துச்சு. என் கணவரும் அவர் அண்ணனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. என் அத்தானுக்கு வயிற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவர் கழுதை பாலை அளவுக்கு அதிகமாக குடித்ததால் அவரால் உணவை ஜீரணிக்க முடியவில்லை. மக்கள் கழுதை பாலை உணவாக குடிக்க பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த பால் நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டால் அதில் எந்த தீங்கும் இல்லை. இந்த பாலை நான் என் கணவருக்கு மருந்தாக பயன்படுத்தினேன். நம் சமூகத்தின் வழக்கம் என்னவென்றால் பெண்கள்தான் எல்லா பழிகளையும் கேட்க வேண்டும் என்பது. ஒரு பெண் மலடியாக இருந்தால், அவளுக்குள் ஏதோ ஒரு குறைபாடு இருந்தால் அந்த பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அவள் மலடி என்று கேலி செய்யப்படுகிறாள். அந்த பெண் இந்த ஏளன பேச்சுகளை அமைதியாக கேட்கிறாள். அந்த பெண்ணிடம் கேட்கப்படும் போதெல்லாம் என்னிடம் ஒரு குறைபாடு இருப்பதாக அவள் கூறினாள். இந்த குறைபாட்டை வெளிப்படுத்தும் போது அந்த பெண் வெட்கப்படுவது இல்லை. இது போன்ற விஷயங்களை அவருடைய ஈகோவின் பிரச்சனையாக கருதவில்லை. ஆனால் அதே குறைபாடு ஆணுக்கு வந்தால் அந்த ஆண் மனசோர்வடைந்து எல்லோரிடமிருந்து, ஏன் தன் மனைவிடமிருந்து கூட மறைத்து கொண்டே இருப்பான். என் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு யாரிடமும் சொல்லாதீங்க, மனைவிதான் முழு பழியும் ஏற்கணும்னு சொன்னார். நம் சமூகத்தில் நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்க கணவரோட குறைகளை மறைக்க வாழ்நாள் முழுக்க மக்கள் முன்னாடி தங்களை குற்றவாளிகளாக காட்டி தான் ஒரு குற்றவாளி எனவும் என் கணவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்கிறாங்க. கணவனிடமும் தவறு இருக்கலாம். ஆனால் கணவனும் மனைவியும் சேர்ந்து கணவரின் ரகசியங்களை பாதுகாக்கிறார்கள். ஆனால் மனைவிடம் ஒரு குறை என்றால் கணவர் அந்த ரகசியத்தை வைத்திருப்பதில்லை. அவள் ஒரு குற்றவாளி என்று எல்லோரிடமும் சொல்லிவிட்டு உடனடியாக மறுமணம் பற்றி யோசிக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் உண்மையுள்ளவள். தன் குழந்தைகளை தியாகம் செய்த பிறகும் அவள் மறுமணம் பற்றி யோசிக்கவில்லை. அவள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தன் கணவனுடன் கழிக்கிறாள். நம் சமூகத்தில் தீ தியாகங்கள் செய்ய எப்போதுமே பெண்கள் தான் முன் வருகிறார்கள். தியாகம் செய்வது பெண்தான். என் மருமகளிடம் தான் குறை இருக்கிறது என்று மாமியார் கூறுகிறாள். மருமகள் தனது பரிசோதனைகளை செய்கிறாள், அல் அல்ட்ராசவுண்ட் செய்கிறாள். ஆனால் மகனின் பரிசோதனையை பொறுத்தவரை மாமியார் என் மகனிடம் எந்த குறையும் இல்லை என்று கூறுகிறார். என் மகனுக்கு பரிசோதனை செய்ய போவதில்லை என்றும், மாறாக அவன் மீண்டும் திருமணம் செய்து கொள்வான் என்றும். இதுதான் இன்றைய சமூகத்தின் உண்மை. மேலும் அந்த பெண் எப்போதுமே மேலும் அந்த பெண் எப்போதுமே அதற்காக குற்றவாளியாக கருதப்படுகிறாள்.